பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி 10ஆம் தேதி நம்ம நடவு நட்டோன்னு வீடியோ போட்டேன். இப்போ நெல் பயிர் கதிர் வந்துடுச்சு. ஆனால் இந்த மாதிரி குருத்து பூச்சி அடிச்சிச்சு பாருங்கள். கதிரெல்லாம் வெள்ளை கதிராக மாறிடுச்சு. அன்னப்பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி அடிச்சதுன்னா கதிர் பாருங்கள் வெள்ளையாயிடும், ஒன்று கூட வராது, பதிராக போயிடுச்சு. கதிருமே வந்து ஒரு நல்லாவே இல்லை, ஒரு அளவுக்கு தான் இருக்குது நெல், அந்த மாதிரி இருக்குது. அதுக்காக இயற்கையில் வேப்பம் புண்ணாக்கு, மஞ்சள், கோமியம் இதெல்லாம் கலந்து மருந்தடிக்கிறதுக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி தோட்டத்துக்கு. அப்படியே அந்த சுக்கி பாப்பா இருக்கா இல்லையா, அவளுக்கு கொஞ்சம் புல்லு எடுக்க வந்தேன். புல்லு நான் கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். கொஞ்சமாக தான், அது சின்ன குழந்த, கொஞ்சமாக புல் கட் பண்ணியாச்சு. இப்போ மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே. பாருங்க, இயற்கை காட்சி எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. ஆடுகள், கொக்கு பாருங்க, எவ்வளோ கொக்கு, பெரிய பெருசு நாரை கொக்கு சொல்லுவாங்க இல்லையா, செந்நாரைலாம் இருக்குது. ஒரு நாள் பார்த்தா பிளாக் கலரில் கொக்கு இருந்துச்சு. அது இருக்குன்னு தான் பார்த்தேன், பார்த்தா காணோம். நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது இருந்ததுன்னா நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் தூரத்தில் இருக்குது ஒரு பிளாக் கலரு நாரை. அதை கவர் பண்ணலான்னு தான் கிட்ட போகலான்னு பார்க்குறேன். பட்டு நிறைய பறந்துடுச்சுங்க. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், தெரியுது பாருங்கள், பார்த்தீங்களா? அதுதான் பிளாக் கலரில் செந்நாரை சொல்லுவாங்க இல்லையா. எங்கள் வில்லேஜ் கழனியில் இவ்வளோ பெருசு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. பாருங்க பாருங்க, கரெக்டாக தெரியுது பாருங்க. தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, பெருசு பெருசாக அழகாக இருக்குதுங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் எங்கள் தோட்டத்தில். அதுங்க அந்த சேராக இருக்கும் இல்லையா, அதில் இரை தேடி வந்திருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்களேன் நாரை. அப்படியே ஒயிட் கலரும் இருக்குது, பிளாக் கலரும் இருக்குது பாருங்க. பிளாக் பாருங்க, நல்லா இங்கேருந்து பார்க்க ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்குது. உங்களுக்கு கிட்ட பார்த்தா அழகாக தெரியுது பாருங்க. எல்லாம் பறந்துடுச்சு. ஆள் கிட்ட வர வர அழகாக பறக்குதுங்க. பாருங்க, பிளாக்கும் பறந்துருச்சு பார்த்தீங்களா? பிளாக்கு ஒயிட்டு எல்லா கலரும் மிங்கிளாக இருந்துச்சு பாருங்க. ஒயிட் கலர் இது. சரி பாருங்க பாருங்க, பறந்துருச்சு பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.